நம்ம ஊர் சைடு எல்லாமே குழந்தை பிறந்து 3வது மாசத்துல தான் பேர் வைப்பாங்க. நவம்பர் 14 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பாப்பாவுக்கு பேர் வைக்கலான்னு நாங்கள் டிசைட் பண்ணியிருந்தோம். பேர் வைக்கிறதுக்கு நாங்கள் யோசிச்ச ரெண்டே விஷயம், வடமொழி சொல் வந்து எதுவுமே இருக்கக்கூடாது, சுத்தமான tamil பேராக இருக்கணும். ரெண்டாவது வந்து எங்களோட குலதெய்வத்தோட முதல் எழுத்து வர்ற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு இப்போ செலக்ட் பண்ணியிருக்கிற பேர் தான் வந்து ரொம்ப நாள் தேடி வச்சது. அப்புறம் பன்னீர் ரோஸ் வேணும்னு சொன்னதுனால என் தங்கச்சி ஊர்லேருந்து கொண்டு வந்திருந்தாலும் அதில் தான் பாப்பாவை குளிக்க வச்சு எடுத்துகிட்டு போனான். காலையில் 9 to 10:30 நல்ல நேரம்னு சொல்லியிருந்ததுனால அதே டைமில் போய் வச்சுட்டு வந்துட்டோம். காலையில் எழுந்திரிச்சது என்னமோ 3 மணிக்கு, ஆனால் கடைசி நேரத்தில் ஹரிபரியாக கிளம்புற மாதிரி ஆயிருச்சு. கூட்டமெல்லாம் நிறைய பேர்த்துக்கு சொல்லலை, ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்களுக்கு மட்டும் சொல்லியிருந்ததுனால வீட்லேயே சாப்பாடு செஞ்சுருந்தோம். வெண்பொங்கல் செய்யலான்னு தான் ஃபஸ்ட்டு யோசிச்சிருந்தோம். அப்புறம் கொஞ்சம் வித்தியாசமாக தினையரிசி பொங்கல் வச்சுருந்தோம். ஆனால் அது ஓரளவுக்கு சுமாராக தான் இருந்துச்சு. கூடவே உப்புமா, அப்புறம் சட்னி, சாம்பார், வடை வந்து கடையில் வாங்கிட்டோம். ஒரு ஸ்வீட்டு. பாப்பாவோட பேர் என்னன்னு சொல்லவே இல்லைங்க, அமிழ்தினி நறுமுகை. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.